வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பார்த்தசாரதி, Madurai Raj farms பேசுகிறேன். நண்பர்களே, நம்ம சேனலை முத முத பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. அப்போ நான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வரும், ரெகுலராக வந்துகிட்டு இருக்கோம். நண்பர்களே, நம்ம கிளிமூக்கு விசிறிவால் கோழிகளை மட்டும்தான் வளர்க்குறோம். நாட்டுக்கோழி சண்டை கோழிலாம் வளர்க்குறது இல்லை. இது அழகுக்கு தான் வளர்க்குறது. தலைமுக்கு வால் கலருக்கு ஏற்ற விலை இருக்குது. ஒயிட்டு கீரிலாம் நல்ல விலை போகுது. பொன்ற மாதிரியே தான் மயிலுக்காக எல்லாமே தலைமுக்கு வால் ஹைட் அண்ட் வெயிட்டு தான் நண்பர்களே விலை. மினிமம் நம்மகிட்ட ஜோடி 5000த்துலேருந்து ஆரம்ப விலை 5000த்துலேருந்து இருக்குது நண்பர்களே. எல்லா ப்ரைஸ் ஜோடி ஜோடின்னு கேட்குறீங்க, விலை கேட்குறீங்க. விலை 5000த்துலேருந்து தான் இருக்குது ஸ்டார்டிங் ப்ரைஸ். 3.5 மாதத்துக்கு மேலே தான் கொடுக்குறேன். அது கூட 1 மந்த் சிக்கு 2 மந்த் சிக்கெலாம் நம்ம கொடுக்குறது கிடையாது நண்பர்களே. வாங்கி உங்களால் காப்பாற்றி வளர்க்க முடியாது, சரியா? நாங்களே வந்து காப்பாற்றி வளர்க்குறது ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் நம்ம வளர்த்துட்ருக்கோம். குஞ்சு பொரிக்கிற வரைக்குமே அடை வச்சு அதை பொரிச்சதுக்கப்புறம் 7ஆம் நாள் F1 ஊற்றுறது, 14ஆம் நாள் F2, 21ஆம் நாள் லொசோட்டா ஊற்றிட்டு அப்புறம் ஒரு 45 to 65 நாளுக்குள்ளே ஆடிகை இன்ஜெக்ஷன், அப்புறம் சிக்கன் பாக்ஸ் இன்ஜெக்ஷன் போட்டு காப்பாற்றி கொண்டு வந்து அந்த 3.5 மாதத்தில் தாய் பிரிக்கிற ஸ்டேஜில் தான் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். தாய் பிரிச்சுட்டு மறுபடியும் முட்டை விடுதில்ல, அடகாக்கு ஒவ்வொன்றும் அடையில் குஞ்சு கூட்டு போவோம். அது வரைக்கும் நம்ம அடை காத்ததுக்கப்புறம் தான் நம்ம கொடுக்குறோம். அதனால் அப்போனா தான் உங்களுக்கு வளர்க்க முடியும். காக்கா கழுகு தூக்காது, உங்கள் கையில் நிற்கும். பொடி குஞ்சு வச்சு பாவம், அது பச்சை குழந்த மாதிரி நண்பர்களே. அதனால் ரொம்ப பொடி சிக்கெலாம் வாங்கி வளர்க்கணும்னு நினைக்காதீங்க, நீங்கள் வாங்காதீங்க. இந்த சைஸ்லாம் நான் கொடுக்க மாட்டேன். இதோட பெரிய சைஸு நம்ம அடுத்த வீடியோலாம் தெரியுது பாருங்கள், அந்த மாதிரி சிக்ஸ் இருந்தால் தான் கொடுக்குறது. அந்த மாதிரி ஓடி போகிற சிக்ஸு இந்த மாதிரி சைஸ் தான் 3.5 மாதம் 4 மாதம் 5 மாதம் இந்த மாதிரி ரேஞ்சில் தான் நம்ம கொடுக்குறோம். அது விலை கூட. மினிமம் வந்து 3.5 மாதம் சிக்கு வந்து ஜோடி 5000 வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம் நண்பர்களே. மயில் கலர் இருக்குது, இந்த கருப்பு கலர் கலந்து வரும்ல, கருப்பு ரெட்டு கலந்து வந்தால் காகம், கருப்பு எல்லோ வந்தால் மயில், வெள்ளை பொன்றை, வெள்ளை கீரி, பொன்றை கீரி, கீரி, இந்த சிக்ஸ்லாம் இருக்குது நண்பர்களே. வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். எல்லா ஊருக்கும் டெலிவரி இருக்குது நண்பர்களே. ஆமாம், ட்ரெயின் டிரான்ஸ்போர்ட், பஸ் டிரான்ஸ்போர்ட்டில் இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்னு பாருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.